வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. அதாவது நம்மள நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் நிறைய நிறைய வீடியோ பண்ணக்கொள்கிற இதை பாருங்க இதை பண்ணுங்கன்னு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அட ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாரும் மனசுலையுமே இருக்கும். ஒரு லோன் எடுக்கும்போது Terms அண்ட் கண்டிஷனில் நான் பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன, எதுக்காக நான் அதை பார்க்கணும், அப்படி என்ன தான்பா அதில் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம இந்த வீடியோவில் Terms அண்ட் கண்டிஷனில் என்ன இருக்கும் அப்படின்ற எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். எதுக்காக அந்த Terms அண்ட் கண்டிஷனை பார்க்கணும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, ஒரு லிஸ்ட் அப்படின்றது வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ டேப்ல லிஸ்ட் அப்படின்றத எடுத்து வச்சுட்டேன். அதை அப்படியே உங்ககிட்ட வாசித்து காமிக்கிறேன். அதாவது ஒரு Terms அண்ட் கண்டிஷனை நம்ம எதுக்காக படிக்கணும்னா, ஒரு நிறுவனம் உங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, லோன் தராங்கன்னா அதை வந்துட்டு சாதாரணமாக கொடுத்துட மாட்டாங்க. அதாவது எங்கேயோ ஒரு மூலையில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு லோன் கொடுக்குறாங்கன்னா அதில் அவங்களுக்கு சாதகமாக நிறையா விஷயங்கள் அப்படின்றது இருக்கும். இதை நம்ம தப்பு சொல்லிட முடியாது. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு காசு பார்க்க தான் கொடுப்பாங்க. ஏன்னா சொந்தக்காரனே வட்டிக்கெல்லாம் கொடுத்ததெல்லாம் இருக்குது. அதாவது என் காசுன்னு வந்துட்டு சொல்லாமல் என் காசுன்னு சொ அதாவது அவங்களுடைய காசை மற்றவங்கள்ட்ட கொடுத்து அதை வந்துட்டு வட்டிக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது ரியல் லைஃப்லேயும் நடந்திருக்கு, ரியல் லைஃப்லேயும் நடந்திருக்கு. அதாவது நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்க, சிவகார்த்திகேயன் நடித்த அந்த படத்தில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி வந்துட்டு சித்தப்பாவோ பெரியப்பாவோ அவரே வந்து வட்டி கொடுப்பாரு, நான் வேறு யார்ட்டையோ வாங்கி கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி. கரெக்டாக வட்டி கட்டலன்னு வேறு கேள்வியெல்லாம் கேட்பார். சரி, ஓகே, இந்த மாதிரி சொந்தக்காரங்களே இருக்கக்குள்ள மற்ற ஆளுங்க இருக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு மற்ற ஆளுங்க இருப்பாங்க. அவங்க மட்டும் எப்படி சும்மா தூக்கி கொடுத்துருவாங்க? மைக் ஆடிக்கிட்டே இருந்தது, அதனால தான். சரி, ஓகே, அதனால் இந்த வட்டி விகிதம் அப்படின்றத நம்ம அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே உங்களுக்கு எவ்வளோ வேணால் வட்டி விகிதம் காமிச்சிருக்கலாம். ஒரு சும்மா டிஸ்பிளேவில் அபவுட் ஆப்ஷனில் எவ்வளோ வேணால் காமிச்சிருக்கலாம். ஆனால் அது குள்ற வந்த உடனே Terms அண்ட் கண்டிஷனில் இன்னாருக்கு இவ்வளோ வட்டி விகிதத்தில் கொடுப்போம். ஸோ அந்த டைமில் எங்களுடைய வந்துட்டு நாங்கள் செக் பண்ணி பார்ப்போம். நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதில் எவ்வளோ வட்டி விகிதம் வருதோ அதை தான் நான் உங்களுக்கு வந்து லோனாக கொடுப்போம். அதில் அமௌண்ட்டை வந்து ஆட் பண்ணி விட்ருவோம். அதாவது இருபத்தி நாலு பர்சன்டேஜ்னா நாங்கள் அவுட் அப் டு வந்துட்டு இருபத்தி நாலு பர்சன்டேஜ் இங்கே போட்டிருப்போம். ஆனால் பிரச்சனை என்னன்னா, இவங்களுடைய வந்துட்டு கிரெடிட் ஹிஸ்ட்ரி ரொம்ப மோசமாக இருக்குன்னா அந்த சமயத்தில் நாங்கள் அதை விட கொஞ்சம் வந்துட்டு ஏற்றி வைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் படித்து பார்க்கணும். அதனால தான் ஒவ்வொரு நிறுவனமுமே அதாவது எங்களுடைய Terms அண்ட் கண்டிஷனை படித்து பார்த்தீங்களா, Terms அண்ட் கண்டிஷனை படித்து பார்த்தீங்களா, அதாவது வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் படித்து பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ முதல்ல நமக்கு இந்த வட்டி விகிதத்துக்கான Terms அண்ட் கண்டிஷனை படித்து பார்க்கணும். நம்ம நிறைய பேர் சொல்லி இப்படி குழப்பிட்டாங்கங்க. ஒரு கம்பெனிக்கு Terms அண்ட் கண்டிஷன் அப்படின்றது ஒரு பெரிய லிஸ்ட்டு பேராகிராஃப் மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கம்பெனியில் கொடுக்கக்கூடிய லோனுக்கு வந்துட்டு Terms அண்ட் கண்டிஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அதாவது ரீபேமெண்ட்டுக்கான வந்துட்டு Terms அண்ட் கண்டிஷனு, இல்லை வட்டிக்கான Terms அண்ட் கண்டிஷனு, இல்லை லோன் அப்ரூவ்டுக்கான Terms அண்ட் கண்டிஷனு, உங்களுடைய வந்து டேட்டாவை மெயின்டைன் பண்ணுறதுக்கான Terms அண்ட் கண்டிஷனு. ஸோ இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக பிரித்து பிரித்து தான் வச்சுருப்பாங்க. அதில் நமக்கு எது இம்பார்ட்டண்ட்டாக இருக்கோ அதை பார்த்தாலே போதுமான ஒன்று தான்.
சரி, இப்போ நம்ம வட்டி விகிதம் அப்படின்றத பார்த்துட்டோம். ஸோ அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, பணத்தை திருப்பி செலுத்தும் விதிகள் அப்படின்றதையும் பார்த்துடணும். ஒரு சில இடங்கள்லாம் வந்து பணத்தை திரும்பி செலுத்தலைன்னா நாங்கள் கான்டாக்ட் நம்பர்லாம் கால் பண்ணுவோம், அந்த மாதிரிலாம் வந்துட்டு போட்டு வச்சுருப்பாங்க. மேபி எனக்கு தெரியல, நான் வந்துட்டு சொல்கிறேன் நான், ஏன்னா அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஒருவேளை எடுக்கலைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கூட கால் பண்ணி கேட்கலாம், உங்களுக்கு கான்டாக்ட் நம்பரில் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லி போட்டுக்கலாம். ஸோ இது வந்துட்டு அபராதம் அதிகமாக வசூலிப்போம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதாவது வந்துட்டு இவ்வளோ அபராதம்னு இங்கே காமிச்சிருப்பாங்க, பட் அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் தனிப்பட்ட தகவல்கள், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. நம்மளுடைய தகவல்கள் அப்படின்றத இவங்க வேறு ஏதாவது யூஸ் பண்ணலாம், இல்லை வேறு ஏதாவது விற்றுப்பிடலாம், இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கும். அதையும் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஸோ இதில் தான் வந்துட்டு என்னுடைய எனக்கு இந்த அக்கௌண்ட்டு வேணாம், எனக்கு டோட்டலாக வந்துட்டு இந்த அக்கௌண்ட்டை டெலீட் பண்ணி விட்டுருங்க, எனக்கு இனி வந்துட்டு லோனே தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொன்னோம்னா அதில் அவங்க சொல்லியிருப்பாங்க, இல்லை சார் எங்களுடைய Terms & Conditions நாங்கள் போட்டிருக்கோம், இந்த மாதிரிலாம் டெலீட் பண்ண முடியாது, நீங்கள் வேணும்னா எடுங்க, இல்லாட்டி விட்டுருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. லோன் நோக்கம் மற்றும் இதை எப்படி நம்ம வந்துட்டு வரம்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. லோன் நோக்கம் அண்ட் வரம்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பணத்தை வந்து யாருக்கு கொடுக்காம கொடுப்பாங்க, எப்படி கொடுப்பாங்க, என்ன மாதிரி யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்ற எல்லாத்தையுமே அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். சட்ட உரிமைகள் பாதுகாப்புகள் அப்படின்றது நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஒப்புக்கொண்டு இதெல்லாம் சைன் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த சின்ன டிக்கு பாருங்கள், அந்த சின்ன டிக்கு தான், அதை எடுத்துட்டீங்கன்னா உங்களால் வந்துட்டு அதை சப்மிட் பண்ணவே முடியாது. அந்த சின்ன டிக்கை கொடுத்தா தான். ஆனால் அந்த சின்ன டிக்குக்குள்ள இவ்வளோ பெரிய விஷயங்கள் அப்படின்றது ரொம்ப ட்ரிக்ஸாக அடங்கி இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் எதிர்பாராத சூழ்நிலைகள் என்ன நடக்கும், அதாவது ஒருவேளை வந்துட்டு இந்த லோன் எடுத்தவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ இன்சூரன்ஸில் எப்படி கிளைம் பண்ணுவாங்க, இதெல்லாம் பாருங்கள். முன்கூட்டியே அவங்க போட்டுருவாங்க. நம்ம தான் வந்துட்டு முன்கூட்டி இதை எப்படி பேமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்றது பிளான் பண்ணுறது கிடையாது. பட் இந்த லோனை கொடுக்குறவங்க முன்கூட்டியே இதெல்லாம் பிளான் பண்ணிட்டு தான் உங்களுக்கு லோன் அப்படின்றத கொடுப்பாங்க. ஒருவேளை நீங்கள் இறந்துட்டீங்க அப்படின்னா, எடுத்தவங்க இறந்துட்டாங்கன்னா ஸோ அதை எப்படி வந்து வசூலிக்கிறது, அதுக்கான இன்சூரன்ஸ் என்ன, இல்லை அதை தாண்டி வேறு யாராவது இதில் வருவாங்களா? ஏன்னா இந்த இடத்துல ஒரு சிலர்லாம் வந்துட்டு உங்களுடைய அப்பா அம்மா ஆதார் கார்டு கொடுங்க, இல்லை உங்களுடைய மனைவி ஆதார் கார்டு, இல்லை கணவன் ஆதார் கார்டு, இல்லை பிள்ளைகளோட ஆதார் கார்டு யாராவது ஒன்று கொடுங்க அப்படின்ற மாதிரி அதெல்லாம் கேட்டு மென்ஷன் பண்ணி விட்ருவாங்க. அது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம ஒரு லோன் எடுக்கும்போது நமக்கு நிறைய வந்துட்டு விஷயங்கள் அப்படின்றது இருக்குங்க. ஒரு நல்ல அப்ளிகேஷனில் நம்ம போய் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதில் அவங்க லீகலாக போவாங்க, லீகலாக எல்லாமே நடக்கும், அது வேறு விஷயம். ஆனால் நல்ல அப்ளிகேஷனாக இருந்தாலும் சரி, எந்த அப்ளிகேஷனாக இருந்தாலும் சரி, நீங்கள் Terms & Conditions-ஐ பார்க்கணும். ஸோ இந்த Terms & Conditions பார்க்கக்கூடிய உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த ஒரு அப்ளிகேஷன் என்ன மாதிரி அப்ளிகேஷன் அப்படின்றதுல Terms & Conditions தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இந்த டேட்டா இப்படி யூஸ் பண்ணுவோம், இதை பண்ணுவோம், இதை நீங்கள் வந்து பண்ணலைன்னா இப்படி நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை நடவடிக்கைகள் எடுப்போம் அப்படின்ற மாதிரி. அதுவே இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்லாம் சுற்றிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அவன்லாம் Terms & Conditions கொடுக்கவே மாட்டான். Terms & Conditions னா அக்கௌண்ட் டெலிட் ஆப்ஷன் மட்டும் ஃபைனலாக அதில் கொடுத்துருப்பான். நீங்கள் எங்கேயாவது போய் வந்துட்டு இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனில் பார்த்துருக்கீங்களா அந்த Terms & Conditions எங்கேயாவது கொடுத்துருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு?
கொடுத்துருக்கவே மாட்டான், அதில் இருக்கவே இருக்காது. இதை வச்சு நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம், இவன் வந்துட்டு ஐயோ இவன் ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றதுல. அதனால தான் சொல்கிறேன், ஒரு லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு அது நீடா அப்படின்றத முதல்ல பார்க்கணும். அடுத்தது வெளியில் எங்கேயாவது கேட்டு பார்க்கணும். அதாவது கைமாத்தா கேட்டு பார்க்கணும், வேலை செய்கிற இடத்துல கேட்டு பார்க்கணும், அப்புறமேட்டு தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு பார்க்கணும். எல்லாமே கைமாத்து தான், வட்டிக்கெல்லாம் கேட்கக்கூடாது. அடுத்தது நீங்கள் வந்துட்டு இந்த பணத்தை வேற எங்கேயாவது கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பேங்க்கில் ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணலாம். பேங்க்கில் அப்ரோச் பண்ணிங்கன்னா வட்டி ரொம்ப கம்மி. ஸோ ஆர்பிஐ ரூல்ஸ் அப்படியே வந்துட்டு ஃபாலோ பண்ணுவாங்க, மற்ற ஃபைனான்ஸும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ப்ளே ஸ்டோரில் நிறைய அப்ளிகேஷன் சுற்றிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்தது என்னென்னா, நீங்கள் வந்துட்டு எங்கேயுமே கிடைக்கல, எனக்கு ஒன்றுமே நடக்கல அப்படின்ற பட்சத்தில் ஒரு எமர்ஜென்சி எனக்கு கிடைச்சே ஆகணும்னா அப்போ வேணால் நீங்கள் இந்த ஆப்ஷனுக்குள்ளே வந்துட்டு வரலாம். அப்போ கூட உள்ளே வந்த உடனே இந்த அப்ளிகேஷன் என்ன மாதிரி அப்ளிகேஷன், Terms and Condition கொடுத்துருக்காங்களா, சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸ் என்ன, ஃபைவ் ஸ்டார் ரிவ்யூஸ் என்ன, இதுக்கு முன்னாடி லோன் எடுத்தவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஸோ அண்டு வந்துட்டு கூகுள் ரிவ்யூஸ்லாம் என்ன கொடுத்துருக்குது அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு தான் அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி அப்ளிகேஷனுக்குள்ளே போகலாமா வேணாமா அப்படின்ற ஒரு முடிவே நம்ம எடுக்கணும். அதை விட்டுட்டு லோன் கிடைச்சா போதும் நம்மளாம் ஓடிடுறோம். நம்ம அந்த மாதிரி தப்பை மட்டும் இனி பண்ணாதீங்க. ஏன்னா இந்த சிக்கல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உடனே தீருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. ஸோ இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா அதிலிருந்து வெளியில் வரதுக்கு கொஞ்சம் டைம் அப்படின்றது எடுக்கும். அந்த டைமில் நம்மளுடைய மென்டல் வந்துட்டு மென்டல் ப்ரெஷர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். அதனால் எதை பற்றியும் வந்துட்டு யோசிக்காதீங்க. ஜஸ்ட் இந்த ஒரு ஃபார்மட்டில் மட்டும் போங்க. நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம், யோ எனக்கு இப்போ இருக்கிற பிரச்சனைங்க இதெல்லாம் இப்போ தேடி பார்த்துட்டு இருப்போம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் நல்லா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இருக்கிறது வந்துட்டு உங்களுக்கு ஒரு தலைவலின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, இதங்காட்டிலையும் ஒரு பத்து மடங்கு அதிகமாக தலைவலி அப்படின்றது உங்களுக்கு வந்து சேர்ந்துடும் இந்த ஒரு விஷயத்தினால. அதுக்காக தான் ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் கத்தி கத்தி சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா நான் ஒவ்வொரு வாடிக்கையாளரை போய் பார்க்குறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க கணவனை விட்டுட்டு போயிடுவார், இல்லை மனைவி விட்டுட்டு போயிடும், இல்லை அப்பா அம்மா ரெண்டு பேருமே கிளம்பிடுவாங்க, எங்கேயோ போயிடுவாங்க, அவங்க சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அந்த குழந்தைங்க ஏன் எதுக்குன்னே தெரியாமல் லோன் எடுத்துருவாங்க. அந்த மாதிரி பார்க்கலாம் அந்த குழந்தைங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கல ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால தான் நான் ஒவ்வொருத்திட்டையும் சொல்லுவேன், அவங்களே கூட நான் நேரில் பார்க்கக்கூடிய சூழ்நிலை கிடச்சுன்னா, ஸோ பர்சனல் லைஃப்ல நாங்கள் போக மாட்டோம், நேரில் பார்க்கக்கூடிய சூழ்நிலை கிடச்சுன்னா நான் சொல்லுவேன் நான், சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதாக இருந்தாலும் பேசுங்க சார், பசங்கள்கிட்ட கொண்டு போனீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மன உளைச்சல் ஆகிடும், அதனால ஏன் சார் அந்த மாதிரிலாம் கொண்டு போகிறீங்க, இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் சார், நான் பார்த்துக்கிறேன் சார், ஏதாவது என்னால் உள்ளே என்ன பண்ண முடியும் சட்டப்படினோ அதை நான் உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லுவேன். ஸோ அதாவது டைமிங் வாங்கி தரதை வந்து சொல்லுவேன். ஸோ அதனால் தயவு செஞ்சு பசங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ நம்ம பசங்கள்கிட்டயே இன்ஃபார்ம் பண்ணாதீங்கன்னு சொல்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் அப்போ பசங்க லோன் எடுக்கலாமா? கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் காலேஜ் படிக்கிறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா ஸோ அதெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பேரை நான் நேரில் பார்த்துருக்கேன். அது ஒரு ரியல் எக்ஸாம்பிளாக நான் வந்துட்டு வீடியோ இன்னைக்கு ஈவினிங் நைட்டு வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறேன் நான். ஸோ கண்டிப்பாக அதை கேட்டிங்கன்னா இனி நீங்கள் லோன் ஆப்ஷன் அப்படின்றதுக்குள்ளே போக மாட்டீங்க. இது வந்து ஒரு லோனுனாலே ஒரு பேய் பூதம் அப்படின்னு சொல்கிறதுக்காக கிடையாதுங்க. ஸோ லோனை கரெக்டாக ஹேண்டில் பண்ணினா இந்த மாதிரி விஷயங்களும் நமக்கு நடக்கும் அப்படின்றத வந்துட்டு ஒரு சொல்கிறதுக்காக தான் ஒரு சின்ன ஒரு லைவ் எக்ஸாம்பிள் அப்படின்றத உங்களுக்காக காமிக்கிறேன்.
ஸோ அதை வந்துட்டு நம்ம இன்றைக்கி நைட்டு வந்துட்டு பார்த்துடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு அப்படின்றத கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக வந்துட்டு உருவாக்கப்பட்டது தாங்க இந்த வீடியோ. ஸோ நான் வந்துட்டு ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசராக கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. ஸோ நான் எனக்கு தெரிஞ்ச விஷயம் இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால அதை நான் உங்கள்கிட்ட வந்துட்டு அப்படியே ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு ஃபினான்ஷியல் முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வந்துட்டு ஃபினான்ஷியல் அட்வைசரை நீங்கள் பார்த்து அவங்க மூலியமாக அப்ரோச் பண்ணுறது it's better. ஒரு அப்ளிகேஷன் இந்த மாதிரிலாம் போகிறீங்கன்னா முதல்ல எல்லாம் உங்களோட terms and condition மற்ற நம்ம சொன்ன டீட்டெயிலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதுக்குள்ளே வந்துட்டு போகலாமா வேணாமா அப்படின்றது அப்புறமா முடிவு பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா முடிவு தான் பண்ணணும். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like and subscribe, share, comment எல்லாமே பண்ணிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேறு ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.